சாராயம் காய்ச்சி விற்கலாம், குடிக்க வச்சு பல லட்சம் பேர் தாலி இருக்கலாம். நாங்க பனை ஏறி கல்ல இருக்கக்கூடாது. கல்லன்னா நான் கண்டுபிடிச்ச மாதிரி போயிட்டு இருக்கிறீங்க. என் பரம்பரை பரம்பரையா இருக்கு. தமிழன் வாழ்க்கையோடு இணைந்த ஒன்று பனையும் அதன் பாலும். இதெல்லாம் விளையாட்டா இருக்கு. பக்கத்துல இருக்க புதுச்சேரியில இருக்கு, அங்க என்ன சாராயம் இருக்கு, ஆனா கல் இருக்கு. கேரளாவில் இருக்கு, ஆந்திரால இருக்கு, கர்நாடகாவில் இருக்கு. இங்க மட்டும் ஏன் இல்ல? அது காரணம் சொல்லு. ஏன் மாநிலத்தில் மட்டும் அது எப்படி மதுவாச்சு? ஏன் மாநிலத்தில் மட்டும் எப்படி கல் போதை பொருளாச்சு? பதில் இருக்கா? இந்த விசாரணையெல்லாம் எத்தனை விசாரணை பார்த்தேன் நான்.
ஆனா அடுத்து திருச்செந்தூர் கோயில்ல வந்து தமிழ்ல தான் நீங்க கும்பாபிஷேகம் நடத்தணும் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியா சொல்றீங்க. ஆனா அது செவி சாய்ப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? இல்லாட்டி நீங்க என்ன மாதிரி போராட்டத்தை முன்னெடுப்பீங்க?
செவி சாய்க்கலைன்னா இந்த மகன் தமிழுக்காக இந்த மகன் கத்துறதை என் மக்கள் செவி சாய்ப்பாங்கல்ல, அதுதான் எனக்கு முக்கியம். இவன் யாருன்னு பாருங்க. யாராவது ஒருத்தர் காங்கிரஸ், பாரதிய ஜனதா, இல்ல திமுக, முருகன் மாநாடு நடத்தின முருகனுக்கு தமிழ்ல மந்திரம் சொல்றது என்ன பிரச்சனை? எங்கும் தமிழ் எதிலும் தமிழ். என்னுடைய இறைக்கு முன்பு என் வழிபாட்டு தலத்திலே தமிழ் இல்ல. என்ன விளையாட்டா? இந்த கட்சிகள் பேசுதா? அப்ப இவர் யாருக்கானவர்கள்? இந்த ஆட்சி, இந்த அதிகாரம் யாருக்கானது? இந்த தலைவர்கள் யாருக்காக நிற்பார்கள்? என் உயிர் மொழிக்காக. ஒரு இனத்தின் உயிர், உயிர் உரிமை மொழி, அதுக்கே நிக்காம வேற எதுக்கு நிப்பான்? எதுக்கு நிப்பான்? எத்தனை ஆண்டுகளாக சகிக்க சொல்றீங்க நீங்க? தமிழ் மீட்சி உரணும், தமிழர் எழுச்சி உரணும்னா எங்க இருக்கு? வழிபாட்டு தலத்துல இல்ல, வழக்காடு மன்றத்துல இல்ல, படிப்பகங்கள்ல இல்ல, பள்ளி கல்லூரிகள்ல இல்ல. இப்பதான் அரசாணை தமிழ்ல வெளியிடப்படும் சொல்லுது. வெக்கமா இல்ல? வெக்கமா இல்ல?
ஆனா நாம் தமிழர் கட்சியோ
இது செய்யல, நீ செய்யலன்னு நான் பக்கத்துல நான் செய்வேன். இன்னும் முருகன் கோயிலுக்குள்ள போய் கும்பாபிஷேகம் பண்ணாதானா? அனுமதி நீ போட்டுக்க, நீ சமஸ்கிருதத்துல போட்டுக்க, நான் போடுறேன். எங்க முருகன் இருக்கான், எங்க மக்கள் இருக்காங்கன்னு பாத்துருவோம்.
ஆனா நாம் தமிழர் கட்சியோட அந்த